முன்னேற்ற கழக அரசாங்கம். இது மட்டுமல்ல, விவசாயத்திற்கு நீர் முக்கியம். அந்த நீரை முழுமையாக விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து பல ஆண்டுகளாக ஏரி, குளம், அணைகள்லாம் தூர்வாராமல் இருந்தது. அதிமுக ஆட்சியில முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு அந்த திட்டத்தை தொடங்கப்பட்டு குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக அந்த இருக்கிற ஏரிகள் வண்டல் மண் அள்ளப்பட்டு அந்த வண்டல் மண் விவசாயிக்கு விலையில்லாம வழங்கணும். ஒரு பக்கம் குடிமராமத்து திட்டத்தில் ஏரி ஆழமான, இன்னொரு பக்கம் அந்த வண்டல் மண் விவசாயியுடைய நிலத்திற்கு இயற்கை உரமா பயன்படுத்துது. ஏரி ஆழப்படுத்தப்பட்ட காரணத்தினால் மழை காலத்திலே பெய்கிற நீர் முழுவதும் சேமித்து வைத்தோம். கோடை காலத்தில் நிலத்தடி நீர் விவசாயிகள் கிடைக்குது, குடிப்பதற்கு நீர் கிடைக்குது. அதுபோல வண்டன் மண் விவசாய நிலத்திற்கு பயன்படுத்திய காரணத்தினால நல்ல விளைச்சல் கிடைக்கிறது. ஆக இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு விவசாயிகள் அந்த பயிர்கள் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் சரி, புயல், வெள்ளம், பேரிடர் காலத்தில் பாதிக்கப்பட்டாலும் அந்த விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக சேதமடைந்த பயிர்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு நிவாரண தொகையை பெற்று தந்த அரசு அதிமுக அரசாங்கம். இந்த பகுதியில பல கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறீங்க. கன்னியாம்பாடி பகுதியில் நானூறு செங்கல் சூளைகள் இருப்பதாகவும் இதில் சுமார் ஒரு ஏழாயிரம் பேர் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தற்போது இந்த செங்கல் சூளைக்கு தேவையான வண்டல் மண் இப்பகுதியில் கிடைக்காததால தொழில் பெரும் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த செங்கல் தொழில் சூளைகளுக்கு தேவையான இந்த வண்டல் மண் உங்களுக்கு தடையில்லாமல் கிடைப்பதற்கு அனைத்து நடவடிக்கையும் அதிமுக அரசு எடுக்கும். அமிர்தி ஊராட்சியில உற்பத்தியாகும் நாகநதி ஆற்றில் குறுக்கே அணை அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க. இதனால இருபத்தஞ்சு ஊராட்சியில் இருக்கிற ஏரிகள் நிரம்பி பாசன வசதி பெறும் இருக்கிறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நதியின் குறுக்கே தடுப்பன, ஓடையின் குறுக்கே தடுப்பன, பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் ஆங்காங்கே தேக்கி வைத்து நிலநீர் நிலத்தடி நீரை உயர்த்தி அங்கங்கே இருக்கிற ஏரிகளுக்கு நிரப்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பாசனத்திற்கு தேவையான நீரை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட இங்க வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து வெளியேறும் கழிவு நீர் சப்தலிபுரம் சப்தலிபுரம் ஏரியில கலப்பதால நிலத்தடி நீர் மாசடைந்து நிலத்தடி நீரை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருப்பதாக தெரிவிச்சீங்க. அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த மருத்துவக் கல்லூரியிலிருந்து மருத்துவ கல்லூரியிலிருந்து வெளியேறுகின்ற கழிவு நீரை சுத்தகரித்து அந்த ஏரியிலே விட்டு நிலத்தடி நீரை பாதுகாக்கப்படும்.
நஞ்சுகொண்டபுரம், அரசம்பட்டு, கத்தாளம்பட்டு, நாகநதி ஊராட்சியில மஞ்சள் உற்பத்தி கேந்திரமா உள்ளது. அதிகமா மஞ்சள் உற்பத்தி செய்கின்ற விவசாயிகள் இங்கே இருக்கின்றீங்க. மஞ்சள் உற்பத்தி செய்து ஈரோடு சென்று இருப்பு கிடங்கில் வைக்கும் நிலை தற்போது உள்ளது. பெருமளவு மஞ்சள் உற்பத்தி செய்யப்படும் கனியம்பாடி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில மஞ்சள் இருப்பு கிடங்கு ஒன்று அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க. ஆகவே உங்களுடைய கோரிக்கையை அதிமுக அரசு அமைந்தவுடன் நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதேபோல அமிர்தி காடுகளில சுற்றுலாத்தலம் தற்போது இருந்தாலும் மேம்படுத்தப்பட்ட சுற்றுலாத்தலம் ஒன்று உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கிற சுற்றுலாத்தலத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னுரிமை கொடுக்கும். அந்த அடிப்படையிலே அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு அமிர்தி காடுகளில சுற்றுலா மேம்பாடு அடைவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல இங்கே விவசாய தொழிலாளிகள் நிறைந்தவர்கள், அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம். அதோட விலையில்லா கறவை மாடு, விலையில்லா ஆடுகள், கோழி எல்லாம் கொடுத்து பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய செஞ்சோம். ஏழை எளியோர்கள், முதியோர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில முதியோர் உதவித்தொகை ஒரே நேரத்தில் சட்டப்பேரவை நூத்தி பத்து விதியின் கீழ் சட்டமன்றத்தில் அறிவிச்சு அஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு.
வேலூர் கனியம்பாடியில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார். அந்த காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து சூப்பர் ஃபாஸ்ட் செய்திகளை பார்க்கலாம்.